ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கர மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேர் நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் பெரியவருடைய வாழ்வியல் சிந்தனைகள், அவர் இந்த மண்ணுக்கு போதித்த போதனைகள், தெய்வத்தின்குரல், பெரியவரோடு பல பெரிய மனிதர்களுக்கு இருந்த அனுபவங்கள், வாழ்வியல் கருத்துக்கள், பெரியவருடைய நுண்மான் உழைபலம் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து ஆழ்கடலில் இறங்கி மூச்சடக்கி முத்தெடுப்பதைப் போல நாம் கண்டது கேட்டது அனைவற்றையும் பகிர்ந்து கொள்கின்றோம். அதற்கு காரணம் நாம் படித்த புத்தகங்களும் பல நல்ல மனிதர்கள் சொன்ன செவிவெளி செய்திகளையும் அறிந்து உணர்ந்து சொல்கின்றோம். நிறைய அன்பர்கள் பெரியவருடைய சிறப்பு குறித்து இப்பொழுதெல்லாம் பதிவு செய்து வருகின்றார். அதில் இன்றைய செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அதில் தெரியாத சில உண்மைகளை இன்றைக்கு உடைத்து சொல்ல போகின்றேன். தேங்காவை உடைச்சு வைக்கிற மாதிரி சில உண்மையை உடைச்சு உங்கள்கிட்ட சொல்ல போறேன். பெரியவருக்கு திரைத்துறை, அரசியல் துறை, அறிவியல் துறை, ஆன்மீகத்துறை என்று எல்லா துறையைச் சேர்ந்தவர்களும் அவர் மீது அளவு கடந்த அன்பை, பக்தியை, கருணையை செய்தார்கள். காரணம் அவருடைய தபசு, அவருடைய மேன்மை. இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி இந்த சமயத்திலே ஏனென்றால், அண்மையில் MS அம்மாவினுடைய அற்புதமான நிகழ்வை நம்முடைய சங்கரா நடத்தியது. அவருடைய பிறந்த தினத்தையும் நினைவு தினத்தையும் எல்லா தமிழர்களும் நினைவு வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய தமிழருக்கு கிடைத்த பொக்கிஷம் MS அம்மா. MS அம்மாவிற்கு இணை MS அம்மா தான். இன்னொருவரை அவருடன் ஒப்பிடவே முடியாது. வைரம் வைரம் தான், மாணிக்கம் மாணிக்கம் தான், மரகதம் மரகதம் தான், தங்கம் தங்கம் தான், வெள்ளி வெள்ளி தான். அது ஒரு பெரிய வைரத்தின் வைரம் எங்கள் MS அம்மா. பெரியவா அவருடைய பித்தர், அவர் இன்றி ஓரணுவும் அசையாது என்பதைப் போல பெரியவரிடத்தில் அளவு கடந்த அன்பு செலுத்தியக்கூடிய அம்மாவினுடைய யுனைடெட் ஸ்டேட்டினுடைய பாடல் நிகழ்வு குறித்து பலரும் சொல்லியிருப்பார்கள். MS அம்மாவே சொல்லி நீங்களும் பார்த்திருப்பீர்கள் ஊடகங்களில், இணையதளத்தில். ஆனால் ஒரு செய்தியை இன்றைக்கு உடைத்து சொல்கின்றேன். யுனைடெட் நேஷனலில் பாடுவதற்கு அழைப்பு வருகின்றது. அந்த அழைப்பை பெற்றுக்கொண்டு ஸ்ரீமடத்திற்கு போகின்றார். பெரியவரை வணங்குகின்றார், நடப்பதையெல்லாம் சொல்கின்றார். பெரியவர் புன்முறுவலோடு கண்மூடி தியானித்து சொன்னார், அம்மா, இது உனக்கு கிடைத்த வாய்ப்பல்ல, இது உனக்கான தனி மனிதனுக்கு மட்டுமான புகழல்ல, இந்த பாரத தேசத்திற்கு, இந்த புகழ் வாய்ந்த பண்பாட்டு மண்ணுக்கே ஒரு பெருமை, புகழ், வாய்ப்பு. மிகச்சிறப்பாக சென்று வென்று வர வேண்டும் என்று சொன்னவர் என்ன நினைத்தார் என்று தெரியவில்லை. மைத்ரீம் பஜத என்கின்ற பாடலை மிக நேர்த்தியோடு வடிவமைத்து MS அம்மாவிடம் வழங்குகின்றார்கள். கரும்பு தின்ன கூலியா, சர்க்கரை பொங்கல் சாப்பிடுவதற்கு அனுமதியா என்பதைப் போல ஒன்று திரண்ட அந்த அருளை, இனிமையை எடுத்துக்கொண்டு மிகச்சிறந்த இசை மேதை, மிகச்சிறந்த ஒரு இசை உலகத்தில் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய சர்வ ஆற்றலையும் பெற்ற வசந்த் தேசாய் என்கின்ற ஒருவருடன் கொடுத்து அந்த எழுத்து வடிவத்திற்கு இசையை கோர்த்து கொண்டு MS அம்மா அவர்களுடைய பயணம் இந்தியாவிலிருந்து US நோக்கி புறப்பட்டு செல்கின்றது. இறங்கியவுடன் குளிர், கால நேர மாற்றம், உடம்பில் கொஞ்சம் நடுக்கம். ஒருபோதும் இசைக்கு அஞ்சாதவர், மேடையை கண்டு கடங்காதவர், குரல் கொஞ்சம் பாதிக்கப்பட்டதால் குளிரால் கடங்கி நிற்கின்றார். ஆனால் யுனைடெட் ஸ்டேட்டில் பாடுவது என்பது ஒரு பெரிய வரம் அல்லவா, ஒரு தவம் அல்லவா, உலகத்தின் பார்வையை ஈர்க்கப் போகின்ற செயல் அல்லவா? என்ன செய்வது என்று விக்கிச்சு நின்ன அந்த தாய் நிகழ்வு நாள் நெருங்கிய போது தன்னை மறந்தார். மேடை நோக்கி சென்றார். குரல் இயல்பு நிலைக்கு வரவில்லை. கிரீன் ரூம் ஒப்பனை அறைக்கு போகின்றார். தன்னை சரி செய்து கொள்கின்றார். பெரியவர் பிரசாதமாக கொடுத்த விபூதி துகள்களை தன் நாவில் போட்டு நெற்றியில் இட்டுக்கொண்டு கழுத்திலே வைத்துக்கொண்டு அந்த ஒளி வாங்கி முன்பு அமர்ந்து பாடத் தொடங்குகின்றார். கண்மூடி பாடத் தொடங்கிய பிறகு அவர் பாட்டை மைத்திரிம் பஜதே முடிகின்ற போது விண்முழக்கக்கூடிய அதிர்வோடு ஸ்டாண்டிங் ஓவேஷன் என்று சொல்லக்கூடிய கைத்தட்டல் விண்ணில் பறக்கிறது. எப்படித்தான் அந்த குரல் வந்தது என்று தெரியவில்லை. கண்ணீர் சிந்த ஒவ்வொரு நேர்காணலிலும் சொல்லியிருக்கிறார், இது பெரியவருடைய கருணை, கருணை என்று இதற்வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த மைத்ரீம் பஜதே பாடலுடைய தமிழாக்கம் என்ன என்பதை அற்புதமாக வானதி பதிப்பகத்திலே ஜனகராஜா என்கின்ற அந்த அற்புதமான ஒரு எழுத்தாளர் ஜெகத்குரு புத்தகத்திலே பதிவு செய்ததை நான் மீண்டும் சொல்கின்றேன். மூச்சடக்கி முத்தெடுப்பதைப் போல உங்களுக்காக நடந்ததை, நடப்பதை, நடக்க இருப்பதை முக்காலத்தையும் சொன்ன அந்த ஞானியின் வரலாற்றை அப்படியே சொல்கின்றேன். அவர் இந்த பாடலினுடைய தமிழாக்கத்தை எழுதியிருக்கின்றார்.
அனைத்துளம் வெல்லும் அன்பு பயில்க, அந்நியர் தமையும் தன்னிகர் காண்க, போரினை விடுக, போட்டியை விடுக, பிறனதை பறிக்கும் பிழை பொருந்தருக, அருள்வாய், அதெல்லாம் ரொம்ப முக்கியம், அருள்வாய் புவிதா காமதேனுவே, அப்பன் ஈசனே அகில தயாபரனே, அப்பன் ஈசனே அகில தயாபரனே, அடக்கம் கொடை அருள் பயில்க, மக்கள் உலகினரெல்லாம் உயர் நலம் உருக என்பதுதான் அதனுடைய தமிழாக்கம். இதுவரை ஊடகத்தில் மைத்ரீம் பஜத அகிலே என்று தொடங்கக்கூடிய அந்த வார்த்தையினுடைய தமிழாக்க வடிவம் எங்கும் இருந்ததாக தெரியவில்லை. அனைத்துளம் வெல்லும் அன்பு பயில்க என்று தொடங்கி உலகினரெல்லாம் உயர்நலம் பெருக உருக என்று அந்த உருகி உருகி அந்த எழுத்தை செதுக்கியதும் அதற்கு அற்புதமான அந்த நம்முடைய ஞானச்சூரியனாக இருந்த வசந்த் தேசாய் என்கின்ற அந்த இசைக்கலைஞர் வடிவம் அமைத்ததும் அதற்கு உயிர் கொடுத்து உயிர்ப்பு கொடுத்து MS அம்மா அந்த குளிரிலும் கூட குரல் நடுக்கம் இல்லாமல் கம்பீரமாக பாடச் செய்தது ஒற்றை மனிதருடைய பெரும் கருணை என்றால், அனைத்து சாரையும் பிடிந்த பிறகும் சத்தோடு இருந்த ஞான சூரியன் மகா பெரியவருடைய கருணையே கருணை. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.